ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பாரும் வெண்டைக்காய் பொரியலும். எப்படி சீக்கிரமாக நம்ம sambar வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸ் எல்லா காயுமே எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த காயெல்லாம் கட் பண்ணி பாத்திரத்தில் போட்டேன். இதில் வந்து பருப்பு வேக வச்ச தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பருப்பே சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் sambar. இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வேக வச்சிடலாம். அவ்வளோதான், காய் வந்து வேகட்டும். பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா sambar பக்கத்தில் அடுப்பில் மாற்றிட்டேன். நம்ம வந்து அந்த காய்கறி வேகறக்குள்ளே தாளிச்சிக்கலாம். தாளித்து எடுத்து வச்சாச்சு அப்படின்னா நமக்கு டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன். கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் கடலெண்ணெய் போட்டிருக்கேன். இதில் வந்துட்டு பெருங்காயம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பெருங்காயம் பா பெருங்காயம் வந்து நம்ம பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல வாசமாக இருக்கும் sambar. இதை தூக்கி தனியாக வச்சிடலாம். இதை வந்து நம்ம நுணுக்கிட்டு பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம். கடுகு, வெந்தயம், சீரகம் பொரிஞ்ச உடனே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்துக்கூடயே கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. அப்புறம் திருப்பி நம்ம பருப்பு கூட கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்ச பருப்பு கூட இதை ஊற்றிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம பெருங்காயத்தையும் பொரிச்சதையும் இது கூட சேர்த்துட்டேன். கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம காய் வெந்துட்டு இருக்கு பாருங்கள். காய் வெந்த உடனே நம்ம வந்து அதுக்குள்ளே தூக்கி ஊற்றினோம் அப்படின்னா டக்கு நமக்கு வேலை முடிஞ்சிடும். அவசர அவசரமாக செய்கிறது, ஒவ்வொரு அடுப்புலையும் ஒவ்வொன்றா வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் நமக்கு வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். இப்போ இதை தூக்கி காய் வந்தோடனே காய் கூட தூக்கி போட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், காய் வந்து பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. அடுத்தது இது கூட கொஞ்சம் sambar சூ sambar தூள் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் sambar தூள் வந்து சரியாக இருக்கும். அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த காயோடு சேர்ந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு க தாளித்தது எல்லாம் தூக்கி இதுக்குள்ளே ஊற்றினோன்னா நமக்கு sambar ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், உப்பும் sambar தூளும் சேர்ந்ததுக்கப்புறம் அதோடு சேர்ந்து நல்லா வெந்துடும் இந்த காய். அடுத்தது பருப்பு தூக்கி ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு கொதி வந்துடும், நமக்கு sambar ரெடி ஆயிரும். டக்குன்னு பத்து நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வந்து sambar ரெடி ஆயிரும். நமக்கு யாராவது கூட்டங்கள் நம்ம வீட்டில் நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய காய் போட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பொரியலே இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த காய் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.